நூற்றி பத்தொன்பது மாண்புமிகு உறுப்பினர் E.R.ஈஸ்வரன், மாண்புமிகு தொழிலாளர் நலன் திறன் மேம்பாட்டுத்துறை அமைச்சர் அவர்கள்.
மாண்புமிகு பேரவைத் தலைவர் அவர்களே, மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர்களை வணங்கி, மாண்புமிகு திருச்செங்கோடு சட்டமன்ற உறுப்பினர் அண்ணன் ஈஸ்வரன் அவர்கள் திருச்செங்கோடு தொகுதிக்கு மாவட்ட திறன் வேலைவாய்ப்பு மற்றும் தொழில்நெறி வழிகாட்டு மையம் அமைக்க அரசு முன்வருமா என்று கேட்டிருக்கிறார்கள். இப்பொழுது அத்தகைய மையம் அமைக்கும் சாத்தியக்கூறுகள் ஏதும் அரசின் பரிசீலனை இல்லை என்பதை தெரிவித்தோம்.
மாண்புமிகு உறுப்பினர் E.R.ஈஸ்வரன்.
மாண்புமிகு பேரவைத் தலைவர் அவர்களே, நாடாளுமன்ற தேர்தல் நடைமுறைகளின் போது நாமக்கல் நாடாளுமன்ற தொகுதியில் தொய்வை நான் உணர்ந்து கேட்டபோது மாண்புமிகு முதலமைச்சர் அவர்களுடைய உத்தரவின் பேரில் மாண்புமிகு நகராட்சித்துறை அமைச்சர் அவர்கள் சங்ககிரிக்கு வந்து ஆலோசனை கூட்டத்தை போட்டு நாம அதன் மூலமாக நாமக்கல் நாடாளுமன்ற தொகுதியினுடைய வெற்றிக்கு வழிவகுத்ததற்கு நான் நன்றியை தெரிவித்துக் கொள்ளுகின்றேன். தொழில்கள் திருச்செங்கோட்டை பொறுத்தவரை ஜவுளி தொழில் நன்றாக இல்லை, ரிக்கு தொழில் நன்றாக இல்லை, லாரி தொழில் நன்றாக இல்லை. அங்கு படிக்கிற இளைஞர்கள் வேலை வாய்ப்புகளுக்காக பயிற்சி எடுத்து அரசு வேலைகளுக்கோ மற்ற வேலைகளுக்கோ செல்லுவதை தவிர வேறு வழி கிடையாது. கொங்கு மண்டலம் தொழிலிலே வளர்ந்த காலம், சிறந்திருந்த காலமெல்லாம் போய்விட்டது. இப்ப இளைஞர்களுக்கு வேறு வழி கிடையாது. அதனால் திருச்செங்கோட்டிலே யூபிஎஸ்சி, டிஎன்பிஎஸ்சி, பேங்க் போன்ற பரீட்சைகளுக்கு படிப்பதற்கு வசதியாக பயிற்சி மையத்தை துவங்க வேண்டிய அந்த அவசியம் இருக்கிறது. ஆனால் அதை உணர்ந்து மாண்புமிகு அமைச்சர் அவர்கள் பயிற்சி மையத்தை துவங்குவதற்கு முன் வருவாரா என்பதை தங்கள் வாயிலாக அறிந்து கொள்ள விரும்புகிறேன்.
மாண்புமிகு தொழிலாளர் நலத்துறை அமைச்சர் அவர்கள்.
மாண்புமிகு பேரவைத் தலைவர் அவர்களே, நம்முடைய சட்டமன்ற உறுப்பினர்களுடைய கவலைப்பட வேண்டிய அவசியம் இல்லை. முன்னெல்லாம் மாணவர்கள் படித்தால் படிக்கும் போதே ஒரு சந்தேகம் இருக்கும், படிச்சுட்டு நம்ம என்ன செய்ய போறோம், வேலை கிடைக்குமா? படித்து விட்டிருக்கின்ற இளைஞர்களுக்கு ஏக்கம், வேலை கிடைக்குமா என்று. அதனால்தான் நம்முடைய மாண்புமிகு நம்முடைய தமிழ்நாடுடைய முதலமைச்சர் அவர்கள் நான் முதல்வன் என்கின்ற திட்டத்தை கொண்டு வந்து, இப்ப படிக்கும்போது நீங்க பாத்தீங்கன்னா B A Tamil, B A English, science group பார்த்தீங்கன்னா மேக்ஸு, பிசிக்ஸு, கெமிஸ்ட்ரி, ஸ்டாட்டிஸ்டிக்ஸ் இதெல்லாம் படிப்பாங்க. ஆனா படித்தா இதெல்லாம் வேலை, ஆர்ட்ஸ் படிக்கிறவங்களுக்கு வேலை கிடைக்குமா என்ற மிகப்பெரிய கவலை இருந்தது. ஆகவேதான் நம்முடைய மாண்பு முதலமைச்சர் அவர்கள் நான் முதல்வன் திட்டத்தை கொண்டு வந்து, அதாவது பாலிடெக்னிக் படிக்கிறவங்க, ஐடி படிக்கிறவங்க, engineering படிச்சாதான் வேலை கிடைக்கும் என்கின்ற ஒரு நிலை இருந்தாலும், இது போன்ற கலை அறிவியல் படிக்கின்ற மாணவர்களுக்கும் திறன் பயிற்சியை பள்ளிகளிலே கல்லூரிகளிலே அளித்து இதுவரை இருபத்தி எட்டு லட்சம் இளைஞர்களுக்கு பயிற்சி அளிக்கப்பட்டு பல லட்சம் இளைஞர்கள் இன்றைக்கு பணிகளுக்கு சென்று மிக திருப்தியோடு, இதோ நம்முடைய முதலமைச்சர் இருக்கிறார், நம்பிக்கையோடு படிக்கலாம் என்ற நம்பிக்கை இளைஞர்கள் மத்தியில் ஏற்படுத்திய முதலமைச்சர் இங்கே இருக்கிறார். ஆகவேதான் நான் அன்போடு நம்முடைய சட்டமன்ற உறுப்பினர்களுக்கு தெரிவித்துக் கொள்ள விரும்புகின்றேன். இப்ப பாத்தீங்கன்னா மாவட்ட தொழில்நெறி வழிகாட்டு மையம் தமிழ்நாட்டில் ஒவ்வொரு மாவட்டத்திலும் முப்பத்தி எட்டு மாவட்டத்திலும் இருக்கு. முன்னாடிலாம் வந்து வேலைவாய்ப்பு அலுவலகம்னு ஒன்று இருக்கா, என்ன நடக்குதுன்னு தெரியாம இருந்தது. ஆனா இப்ப நாங்க வந்து என்னென்ன செய்யறோம் அப்படின்னா, இப்ப மாநில அரசு மூலமா டிஎன்பிஎஸ்சில group one, group two, group three, group four, secretariat service, அதே மாதிரி அரசினுடைய பல்வேறு துறைகளுக்கு பயிற்சி கொடுக்கிறோம். அதே போல ஒன்றிய அரசு பணிகளுக்கு செல்லக்கூடிய வகையில B H L, T N P L, N L C, N T P C, railway recruitment board, parliament affairs, external affairs இது போன்ற பணிகளுக்கு செல்லக்கூடிய வகையிலே இந்த மாவட்ட தொழில்நெறி வழிகாட்டு மையங்கள் சிறப்பான பயிற்சி அளித்துக் கொண்டிருக்கின்றன. மாண்புமிகு உறுப்பினருடைய கோரிக்கை ஏற்று உங்களுடைய பகுதியிலும் அத்தகைய சிறப்பான ஒரு பயிற்சி மையத்தை பயிற்சி மாதிரி கொடுக்கக்கூடிய பணிகளிலே அரசு பணிகளுக்கு செல்வதற்கு பயிற்சி கொடுக்கக்கூடிய பயிற்சி மையம் உருவாக்குவதற்கு மாண்புமிகு முதல்வரின் அனுமதியை பெற்று நான் நிச்சயமாக செய்து தருவதற்கு ஏற்பாடு செய்கிறேன் என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன்.
மாண்புமிகு உறுப்பினர் E R Eswaran.
மாண்புமிகு பேரவைத் தலைவர் அவர்களே, ஒரு சிறந்த பதிலை அளித்த அமைச்சர் அவர்களுக்கு நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். இன்றைக்கு இருக்கிற காலச்சூழல் வேறு மாதிரி இருக்கிறது. B E படித்தால் வேலை கிடையாது. பல போராட்டத்திற்கு பிறகு medicial படித்து முடித்தால் கூட ரெண்டு சதவீதம் டாக்டர்கள் தான் இன்றைக்கு சிறப்பாக செயல்படுகிறார்கள். கலைக்கல்லூரிகளிலே படித்தாலும் படித்து முடித்துவிட்டு வேலை கிடையாது. யாரும் படித்தவர்கள் அந்த படிப்பிற்கேற்ற வேலையை இன்றைக்கு செய்வதாக தெரியவில்லை. ஆனால் ஐடிஐ படித்தால் வேலை கிடைக்கிறது. ஐடிஐ முன்ன போல அல்ல, இன்றைக்கு அத்தனை இடங்களிலும் நவீனப்படுத்தி பல கோடிகளை செலவு செய்து மிகச் சிறப்பாக இந்த துறையின் சார்பிலே மிக அருமையாக வைத்திருக்கின்றீர்கள். ஆனால் ஐடிஐ படிக்கின்ற அந்த வாய்ப்பை திருச்செங்கோடு சட்டமன்ற தொகுதிக்கு கொடுக்க வேண்டும். திருச்செங்கோடு சட்டமன்ற தொகுதியிலே மல்லசமுத்திரம் பகுதியிலே ஒரு ஐடிஐ கல்வி நிறுவனத்தை, பயிற்சி நிறுவனத்தை ஆரம்பிப்பதற்கு அமைச்சர் அவர்கள் உதவி செய்வாரா என்பதை தங்கள் மூலமாக அறிந்து கொள்ள விரும்புகிறேன்.
மாண்புமிகு பேரவைத் தலைவர் அவர்களே, மாண்புமிகு பேரவைத் தலைவர் அவர்களே, இந்த ஆண்டு நிதிநிலை அறிக்கையிலே நம்முடைய மாண்புமிகு முதல்வர் அவர்கள் பதினோரு தொழிற்பயிற்சி நிலையங்களை அறிவித்திருக்கிறார்கள்.
மாண்புமிகு அமைச்சர் அவர்கள்.
மாண்புமிகு உறுப்பினருடைய கோரிக்கை ஏற்று வருகின்ற நிதிநிலை அறிக்கையிலே வருகின்ற ஆண்டிலே நம்முடைய நாமக்கல் பகுதியிலே தொழிற்பயிற்சி நிலையம் அமைப்பதற்கான முயற்சியை இந்த அரசு மேற்கொள்ளும் என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன்.
விநாயகர்.
மேலும் இதுபோன்ற செய்திகளுக்கு K M D K live சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.